விமலிடமிருந்து பறிக்கப்பட்ட அமைச்சு பதவி, மகிழ்ச்சியில் சாணக்கியன். அமைச்சரவையில் இன்று முக்கிய மாற்றம். திருகோணமலையில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடி அகழ்வு பணி. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயற்பட தயார், சஜித் தெரிவிப்பு. தண்டனை பெற வேண்டிய ஒருவருக்கு பதவி உயர்வு வழங்கிய அனுர, பொய் நாடகங்களை நிறுத்த தீவிர நடவடிக்கை, உதய கம்மன்பில குற்றச்சாட்டு. மன்னாரில் முன்னெடுக்கப்படும் மக்களின் உரிமைசார் போராட்டத்தை எவரும் மலினப்படுத்த முடியாது, செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. பொய்யான செய்தியை பரப்பியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. ஓய்வூதியதாரர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். இந்தியாவில் இருக்கும் சாரா தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல்கள். மன்னாரில் பதினான்கு காற்றாலைகளை அமைப்பதே அரசாங்கத்தின் முடிவாக உள்ளது, மன்னார் மறைமாவட்ட ஆயர் தெரிவிப்பு. இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்திற்கமைய மூன்று புதிய அமைச்சர்களும் பத்து பிரதி அமைச்சர்களும் ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றனர். புதிய அமைச்சரவை மாற்றத்தின்படி இரண்டு அமைச்சர்கள் மற்றும் ஒரு பிரதி அமைச்சரின் விடயதானங்கள் அதற்கேற்ப மாற்றப்பட்டுள்ளன. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக பணியாற்றிய பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து சிவில் விமான போக்குவரத்து நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக நகர அபிவிருத்தி அமைச்சு இணைக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிமல் ரத்நாயக்க இன்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சராக பதவியேற்றார். பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து நீக்கப்பட்ட சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு அனுர கருணாதிலக்கவிடம் வழங்கப்பட்டுள்ளது. முன்னர் நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சராக பணியாற்றிய அவர் இன்று துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக பதவியேற்றார். அத்துடன் அனுர கருணாதிலக்கவிடமிருந்து இணைக்கப்பட்ட நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சு பொறுப்பு பிரதி அமைச்சராக கடமையாற்றிய வைத்தியர் எச் எம் சுனில் ரணசிங்கவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி காணி மற்றும் நீர்ப்பாசனத்துறை பிரதி அமைச்சராக இருந்த சுனில் ரணசிங்க வீடமைப்பு நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சராக இன்று ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றார். முன்னர் எந்த அமைச்சு பதவிகளையும் வகிக்காத கலாநிதி கௌசல்யா ஆரியரத்ன, தினிந்து சமன்குமார, நிசாந்த ஜெயவீர மற்றும் எம் எம் ஐ அர்கம் ஆகியோர் பிரதி அமைச்சர்களாக பதவியேற்றுள்ளனர். அதன்படி இன்று பதவியேற்ற புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் பின்வருமாறு. அமைச்சரவை அமைச்சர்கள்: விமல் நிரோஷன் ரத்நாயக்க, போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர். அனுர கருணாதிலக்க, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர். வைத்தியர் எச் எம் சுனில் ரணசிங்க, வீடமைப்பு நிர்மாண மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர். பிரதி அமைச்சர்கள் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர். டி பி சரத், வீட்டு வசதி கட்டுமான மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சர். எம் எம் முகமது முனீர், சமய மற்றும் கலாச்சார விவகார பிரதி அமைச்சர். எரங்க குணசேகர, நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சர். வைத்தியர் முதித ஹங்சக விஜயமுனி, சுகாதார பிரதி அமைச்சர். அரவிந்த செனரத் விதாரண, காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர். எச் எம் தினிது சமன்குமார, இளைஞர் விவகார பிரதி அமைச்சர். யூடி நிஷாந்த ஜெயவீர, பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர். கலாநிதி கௌசல்யா ஆரியரத்ன, வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர். எம் எம் ஐ அர்கம், வலுசக்தி பிரதி அமைச்சர்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இளம் தாய் ஒருவர் பிரசவத்தின் போது உயிரிழந்துள்ளார். குறித்த இளம் தாய் நேற்றைய தினம் வியாழக்கிழமை உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நெடுந்தீவைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது கில்மன் நோபர்ட் தர்சிகா மேரி என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இறப்புக்கான காரணம் உயர் குருதியமுக்கம் மற்றும் வலிப்பு காரணமாக உயிரிழந்ததாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இளந்தாய் பிரசவித்த பெண் குழந்தை வைத்தியசாலையில் ஆரோக்கியமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சடலம் மருத்துவ பரிசோதனையின் பின் இன்று உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. உயர் பதவிகள் பற்றிய குழுவில் கலந்துரையாடப்படாத செய்தி தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஊடகங்களுக்கு தவறான கருத்தை வெளியிட்டதாகவும் அது தொடர்பாக அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். உயர் பதவிகள் பற்றிய குழுவில் கலந்துரையாடப்படும் விடயங்கள் குறித்து ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்க உயர் பதவிகள் பற்றிய குழுவில் உள்ளவருக்கும் தார்மீக உரிமை இல்லை என்றும் அவர் கூறினார். இந்த சம்பவம் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு செயலாளர் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ள நிலையில் தவறான செய்தியை பரப்பிய நபர்கள் மற்றும் செய்திகளை வழங்கியவர்கள் மீது சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். ஈஸ்டர் தாக்குதல் இந்தியாவின் தேவைக்காக நடத்தப்பட்டதாகவும் அதன் மூளையாக செயற்படுவது இந்தியா என செயலாளர் ரவி செனவிரத்ன குழுவில் ஒருபோதும் கூறவில்லை என்றும் கூறினார். இது தமது அரசாங்கத்தால் கட்டமைக்கப்பட்ட ராஜதந்திர உறவுகளை சீர்குலைக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் தவறான பிரச்சாரம் என்றும் அமைச்சர் விஜித ஹேரத் கூறினார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர் விஜித ஹேரத், இந்தியாவை பற்றி பேசவே இல்லை, எந்த நாட்டையும் குறிப்பிடவில்லை. ஆனால் அந்த குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர் மிகவும் தவறான செய்தியை உருவாக்கியுள்ளார். இது ஒரு தவறான முன் உதாரணமாகும். எனவே இது தொடர்பாக எடுக்கக்கூடிய அதிகபட்ச சட்ட நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படும். ஏனென்றால் உயர் பதவிகள் பற்றிய குழுவில் கலந்துரையாடப்படும் விடயங்களை ஊடகங்களுக்கு வழங்க தார்மீக உரிமை இல்லை. அது தவறு. இதை பற்றிய புரிதல் இருந்தால் அது பாதுகாக்கப்பட வேண்டும். அவற்றை ஊடகங்களுக்கு வழங்குவதற்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. அவை சட்டங்களுக்கு எதிரானவை என்றார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை மற்றும் வழிகாட்டுதலின் கீழ் ஒரு கூட்டு அரசியல் திட்டத்தை தொடங்குவதற்கான பொறிமுறையை ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு ஏகமனதாக அங்கீகரித்துள்ளது. இந்த தீர்மானத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அறிவித்துள்ளார். அதன்படி நாட்டின் மற்றும் மக்களின் பிரச்சினைகளுக்கு நடைமுறை சாத்தியமான ஜனநாயக மற்றும் முற்போக்கான தீர்வுகளை வழங்குவதே இந்த முயற்சியின் நோக்கம் என்றும் அவர் தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு மற்றும் முகாமைத்துவ குழு ஆகிய இரண்டும் பொது கொள்கை கட்டமைப்பின் கீழ் இணைந்து பணியாற்ற கூட்டு உடன்படிக்கை எட்டியுள்ளதாக தெரிவித்தார். இந்த கூட்டிணைவில் இரு கட்சிகளும் தமது தனித்துவமான அடையாளங்களை பேணி பாதுகாக்கும் என்றும் அவர் உறுதிப்படுத்தினார். இதனிடையே சஜித் பிரேமதாச தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவராக நீடிப்பார் என்றும் தலைமை பதவி குறித்து எவ்வித கருத்து வேறுபாடும் இல்லை என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இந்த ஒருங்கிணைந்த அரசியல் பயணத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் அடிமட்ட உறுப்பினர்கள் தமது ஆசைகளையும் ஆதரவையும் தெரிவித்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
திருகோணமலை குச்சவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புடவைக்கட்டை கிராமத்தின் காட்டுப்பகுதியில் யுத்த காலத்தில் விடுதலை புலிகளினால் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை தேடி அகழ்வு பணி இடம்பெற்றது. புடவைக்கட்டை கிராமத்தின் காட்டுப்பகுதியில் யுத்த காலத்தில் விடுதலை புலிகளினால் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக குச்சவெளி போலீஸ் விசேட பிரிவுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதன் பிரகாரம் குச்சவெளி நீதிமன்றத்தில் விடுக்கப்பட்ட விசேட அனுமதியூடாக நேற்று குறித்த பகுதியில் அகழ்வு பணி இடம்பெற்றது. மேலும் பத்தடி ஆழம் தோண்டுவதற்கு நீதிமன்றத்தால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த பகுதியில் அகழ்வு மேற்கொண்ட போது ஆயுத பொருட்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். குறித்த அகழ்வு பணியின் போது குச்சவெளி பிரதேச செயலாளர், குச்சவெளி, திருகோணமலை மற்றும் புல்மோட்டை விசேட போலீஸ் பிரிவினரும் புடவைக்கட்டு செந்தூர் பிரிவு கிராம உத்தியோகத்தர் மற்றும் குச்சவெளி பிரதேச சபை உப தவிசாளர் உள்ளிட்டோர் விஜயம் செய்திருந்தனர். ஜனாதிபதியை சந்தித்து மன்னார் மக்கள் ஏன் காற்றாலை வேண்டாம் என்று கூறுகிறார்கள் என்பதை தெளிவுபடுத்தினேன். எனினும் அரசாங்கம் குறித்த பதினான்கு காற்றாலைகளையும் மன்னார் தீவில் அமைப்பதிலே மிகவும் திடமாக இருக்கிறார்கள் என மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தெரிவித்துள்ளார். மன்னார் பிரஜைகள் குழுவில் நேற்று சர்வமத குழு, பொது அமைப்புகள், போராட்டக் குழு ஆகியோருடன் நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மன்னார் மக்களுக்கு ஆயராகிய நான் எங்களுடைய அரச அதிபரோடும் இந்த பிரஜைகள் குழு தலைவரோடும் இணைந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், தற்பொழுதுதான் நாங்கள் பிரஜைகள் குழு, சர்வமத உறுப்பினர்கள், எல்லா சமூக பொது அமைப்புகள், போராட்ட குழு இவர்களோடு இணைந்து ஒரு சிறிய கலந்துரையாடலை நடத்தினோம். அந்த கலந்துரையாடலின் பின்பு நாங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், நான் அரசு நான் ஜனாதிபதியை சந்தித்தேன். சந்தித்த பொழுது எங்களுடைய இந்த பிரச்சனையை நான் முன்வைத்தேன். ஜனாதிபதியை சந்திப்பதற்கு நான் அரசு அதிபரோடு இணைந்து எங்களுடைய குருக்களையும், இந்து குருக்களையும் மௌலவி ஐயாவையும் அழைத்து செல்வதாகவே இருந்தோம். ஆனால் அதற்குரிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகவே நான் சென்று ஜனாதிபதியை மூன்றாம் தடவையாக சந்தித்தேன். தடவையாக நான் தனியாக சந்தித்தேன். இரண்டாவது தடவையாக எங்களுடைய இலங்கை ஆயர் மன்றத்தோடு இணைந்து சென்று சந்தித்தோம். இந்த பிரச்சனையை நான் இலங்கை ஆயர் மன்றத்திற்கும் எடுத்துச் சொன்னேன். இலங்கை ஆயர் மன்றம் மிகவும் எங்களோடு இணைந்து செயல்பட்டார்கள். ஆகவே ஆயர் மன்றத்திலே கருதினாலுடைய முன்னெடுப்பால் ஆயர் மன்ற தலைவர் பேரருட்கலாநிதி ஹெரல்ட் ஆயர் அவர்களாலும் முன்னெடுக்கப்பட்ட உடன் சந்திப்புக்கும் சென்றேன். இப்பொழுது தனியாகவும் ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஜனாதிபதியை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அந்த டைம் அந்த நேரம் நான் எல்லோரோடும் சேர்ந்து செல்வதாக இருந்தும் அது எனக்கு கைகூடவில்லை. இருந்தும் நான் தனியாக சென்று இந்த விடயங்களை சந்தித்த பொழுது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், அவர்கள் இந்த பதினான்கு காற்றாடிகளையும் போடுவதிலே மிகவும் திடமாக இருக்கின்றார்கள். ஆக நான் அங்கு எந்த விதமான ஒப்பந்தமும் செய்து கொள்ளவில்லை, எந்த விதமான நிலைப்பாடும் இருக்கவில்லை. நான் எங்களுடைய மக்களின் நிலைப்பாட்டையும் மன்னாரில் ஏன் காத்தாடி வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள் என்ற நிலைப்பாட்டையும் நான் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தினேன். இருந்தும் அவருடைய வேண்டுகோள் என்னவென்றால், இந்த பதினான்கையும் போட்டதன் பிற்பாடு நான் மன்னாரிலே மண் அகழ்வையோ காற்றாடியையோ ஒருபோதும் அனுமதிப்பதில்லை என்ற வாக்குறுதியைத்தான் மீண்டும் மீண்டும் அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். மண் அகழ்வு என்பது கனிய மண் அகழ்வு முற்றாக இல்லை என்பதை அவர் உறுதிப்படுத்தினார். அதை அவர் கபினட்டூடாக எங்களுடைய இந்த சபை கபினட்டூடாக அதை தான் உறுதிப்படுத்தி தருவதாகவும், அதே போன்று இந்த பதினான்கு காற்றாலையையும் மக்கள் அனுமதிக்கின்ற பொழுது நான் இனிமேல் எந்த ஒரு அரசாங்கமும் இந்த சிறிய தீவிலே எந்த விதமான கனிய வள அகழ்வோ அல்லது காற்றாலை முன்னெடுப்போ செய்ய நான் அனுமதிக்கப் போவதில்லை. அதற்கும் நான் இந்த கபினட் ஊடாக நான் உறுதிமொழி தருவேன் என்று சொன்னார். எது எப்படியாக இருப்பினும் நான் போய் இந்த மக்களை சந்தித்ததன் பிற்பாடு இதற்குரிய நடவடிக்கையை எடுக்கலாம் என்று சொல்லிவிட்டு வந்தேன். இங்கு நாங்கள் எந்த விதமான பேப்பரும் நாங்கள் சைன் பண்ணவில்லை. இடத்திலே இந்த உறுதிமொழி எங்களுக்கு தரப்படும் இடத்தில் நாங்கள் என்ன செய்யலாம் என்பதை பற்றியும், இன்னும் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம், இந்த போராட்ட களத்திலே நாங்கள் இனி மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் கலந்துரையாடல் இன்று விரிவாக நடைபெற்றது. இந்த இடத்திலே நான் இவற்றையெல்லாம் மக்களுக்கு தெளிவாக வெளிப்படுத்தினேன். இதிலே பலவிதமான செய்திகள், உண்மைக்கு புறம்பான செய்திகளை பல பத்திரிகைகளும் ஏனைய செய்தித்தளங்களும் வெளியிட்டிருக்கின்றன. அவை அனைத்தும் என்னிடமிருந்து பெற்றவை அல்ல, அவர்களே தாங்களாகவே ஊகித்துக் கொண்டவைகளே தவிர நான் இதுதான் முதல் தடவையாக உங்களோடு கதைக்கின்றேன். இதுதான் இதில் இருக்கின்ற உண்மைத்தன்மை. ஆகவே இன்னும் அதிகமாக போராட்டக்காரர்களோடும் மக்களோடும் கலந்துரையாட வேண்டியிருக்கின்றது. அதன் பிற்பாடுதான் நாங்கள் ஒரு நிலப்பாட்டிற்கு வருவோம். ஆகவே இந்த வேளையிலே அரசு அதிபரும் எங்களுடைய பிரஜைகள் குழு தலைவரும் இன்னும் எல்லா அமைப்புகளும் இதிலே ஒன்று சேர்ந்து இன்று பிற்பகல் ரெண்டு மூன்று மணித்தியாலங்களுக்கு மேலாக நாங்கள் கலந்துரையாடி இருக்கின்றோம். ஆகவே இதற்குரிய நல்ல பதிலை நாங்கள் இன்னும் எதிர்பார்த்து நிற்கின்றோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்து தெரிவித்துக் கொள்கின்றேன்.
லஞ்சம் அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவை சரியான பாதையில் கொண்டு செல்வதற்காகவே தான் அதனை விமர்சிப்பதாக பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார். கடந்த ஜனவரியில் எவ்வித சோதனைகளுமின்றி துறைமுகத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் அளித்துள்ள முறைப்பாடு குறித்த விசாரணைகளுக்கு லஞ்சம் அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவில் நேற்று முன்னிலையாக இருந்த போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், வரலாற்றில் முதன்முறையாக எவ்வித சோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் லஞ்சம் அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவை சரியான பாதையில் கொண்டு செல்வதற்காகவே நாம் தொடர்ச்சியாக விமர்சனங்களை முன்வைக்கின்றோம். ரங்க திசாநாயக்கவின் பொய் நாடகங்களை நிறுத்துவதற்காகவே நாம் இந்த நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளோம். ஜனவரி மாதம் இடம்பெற்ற இந்த கொள்கலன் விடுவிப்பு மோசடி தொடர்பில் ஒன்பது மாதங்கள் கடந்தேனும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை மகிழ்ச்சி அளிக்கிறது. கொள்கலன் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் தலைவராக செயற்பட்ட சுங்க திணைக்களத்தின் பேச்சாளர் சீவலி அருக்கொட அவற்றில் போதைப் பொருட்கள், ஆயுதங்கள், குறைந்த மருந்துகள் இல்லை என தெரிவித்திருந்தார். அவர் இவ்வாறான கருத்தை தெரிவித்த அந்த சந்தர்ப்பத்தில் கூட பெக்கோ சமனுடைய போதைப்பொருள் தயாரிப்பு மூலப்பொருட்கள் அடங்கிய கொள்கலன்கள் துறைமுகத்தினூடாக நாட்டை வந்தடைந்துள்ளன. இது தொடர்பில் ஆராய்வதற்காக நிதியமைச்சின் செயலாளர், பிரதி திரைசேரி செயலாளர் உள்ளிட்டோர் அடங்கிய விசாரணை குழுவினால் நியாயமான அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின் இருபத்தி எட்டாவது பக்கத்தில் துறைமுகத்தில் நிலவிய நெரிசலுக்கான தீர்வாக குறைத்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக விசாரணைகளின் போது தம்மால் இனங்காணப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறெனில் அந்த காரணம் பொய்யானது என அந்த அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. இருபத்தி ஏழாவது பக்கத்தில் சோதனைகளின்றி கொள்கலன்களை விடுவித்து பொறுப்பிலிருந்து விலகுவதற்கு பணிப்பாளர் நாயகத்திற்கு சட்டத்தில் அதிகாரம் வழங்கப்படவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீவலி அரைக்குடவுக்கு தண்டனை வழங்குவதற்கு பதிலாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகமாக பதவி உயர்வு வழங்கியுள்ளார். ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதங்கள் கூட இல்லாத நிலையில் அவரை விட சிரேஷ்ட அதிகாரிகள் இருவர் இருந்த போதிலும் தண்டனை பெற வேண்டிய ஒருவருக்கு பதவி உயர்வு வழங்கியதன் மூலம் அரசாங்கம் மக்களுக்கு என்ன கூற முற்படுகிறது? நாம் ஊழல் மோசடிகளை பாதுகாப்பதோடு எமக்கு வேண்டியவற்றை செய்வோம் என்பதே அரசாங்கத்தின் செய்தியாகும் என்றார். ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் முக்கிய சாட்சியாளர் சாரா அவர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றார். தற்போது அரசாங்கம் இந்தியாவில் இருக்கும் சாராவை இலங்கைக்கு கொண்டுவர வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் தகவல் வழங்கியது இந்தியாவே. ஆனால் இலங்கைக்கான இந்திய தூதுவராலயம் எந்தவித பாதுகாப்பும் அரசாங்கத்திடம் கேட்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தாக்குதல் நடக்காது என்று தெரியும் என்பதால் ஆகும் என இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்திருந்தார்.
தாக்குதலின் பின்னர் இந்தியாவின் வெளியுறவு செயலாளர் இலங்கைக்கு வந்து சாரா இந்தியாவுக்கு தப்பிச் செல்கிறார் என்றார். அதனால் இந்தியாவிடம் சாராவை கேட்கலாம். இந்த நாடு கத்தோலிக்க மக்களை ஏமாற்றியுள்ளது. நல்லாட்சி அரசில் எழுநூறு பேரை கைது செய்தோம். உங்களுக்கு இது தொடர்பில் ஒன்றும் சொல்வதற்கில்லை. மேலும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் எதிர்பார்த்த நீதி கிடைக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். நுகேகொடை பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் நீச்சல் குளத்தில் ஐந்து வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சிறுவன் கல்வி பயின்று வந்த முன்பள்ளியின் உதவி அதிபர் உட்பட ஏழு பேரை மிரிகான போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் கடந்த எட்டாம் தேதி முற்பகல் மிரிகான ஸ்டான்லி மாவட்டத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் பதிவானது. அன்று சிறுவன் உட்பட குழு ஒன்று ஆசிரியர்கள் மற்றும் பயிற்சியாளர் ஒருவரின் வழிகாட்டுதலின் கீழ் ஹோட்டலின் நீச்சல் குளத்தில் நீந்திக் கொண்டிருந்த போது சிறுவன் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். பின்னர் சிறுவன் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் உயிரிழந்து காணப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சிறுவனின் சடலம் தொடர்பான பிரேத பரிசோதனை நேற்று இடம்பெற்றதுடன் களுபோவில வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி சடலம் தொடர்பாக திறந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். அதன்படி இந்த சம்பவம் தொடர்பாக முன்பள்ளியின் உதவி அதிபர், விளையாட்டு ஒருங்கிணைப்பு அதிகாரி, பிள்ளைகளுக்கு பொறுப்பான இரண்டு ஆசிரியர்கள், முன்பள்ளி ஊழியர் ஒருவர் மற்றும் இரண்டு நீச்சல் பயிற்றுநர்கள் உட்பட ஏழு பேரை மிரிகான போலீசார் கைது செய்துள்ளனர். ஜனாதிபதி மற்றும் மன்னார் மறைமாவட்ட ஆயர் ஆகியோருக்கு இடையில் இடம்பெற்ற சந்திப்பில் நான் கலந்து கொள்ளவில்லை. எனினும் மக்களின் உரிமைக்கான போராட்டத்தை யாரும் மலினப்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எல்லாருக்கும் வணக்கம். ஏழாம் தேதி கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் வணக்கத்துக்குரிய மன்னார் ஆயர் அவர்களுக்கும் ஜனாதிபதி செயலகத்திலே கூட்டம் நடைபெற்றதாக பத்திரிகைகள் வாயிலாக அறிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்பதை நான் இங்கே திட்ட தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த கூட்டம் எப்பொழுது நடைபெற்றது, இந்த நேரத்திலே நடைபெற்றதெல்லாம் எனக்கு தெரியாத ஒரு விடயம். அந்த வகையிலே இந்த பத்திரிகைகள் வாயிலாக சொல்லப்படுகின்ற விடயங்கள் அதிலே முடிவெடுக்கப்பட்டதா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. அன்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் இங்கே பாராளுமன்றத்தின் தேநீர் அருந்துகின்ற இடத்திற்கு வருகை தந்திருந்தார். அப்பொழுது அவர் என்னை அழைத்து சொன்னார், இப்படி ஆயரோடு நான் ஒரு சந்திப்பை செய்து வந்திருக்கிறேன் என்று மட்டும் எனக்கு சொல்லியிருந்தார். ஆகவே இந்த காற்றாலை சம்பந்தமாகவோ அல்லது வேறு விடயங்கள் சம்பந்தமாகவோ கதைத்தது சம்பந்தமாக ஜனாதிபதி என்னிடம் கூறவில்லை. என்னை பொறுத்த மட்டிலே எங்களுடைய மக்களுடைய போராட்டம் மலினம் மலினமாக்கப்படக்கூடாது. அந்த வகையிலே நான் அந்த பல போராட்டங்களிலே கலந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு முறை இந்த உள்ளே வர இருக்கின்ற இந்த காற்றாலை சம்பந்தமான உறுதிப்பாகங்களை தடுத்து நிறுத்திய பொறுப்பு அந்த அந்த நிகழ்விலே நானும் கலந்து கொண்டு அதை தடுத்து நிறுத்தினேன். அந்த வகையிலே என்னை பொறுத்த மட்டிலே மக்களுடைய போராட்டம் மலினப்படக்கூடாது. இதிலே இந்த போராட்டம் வலுப்பட வேண்டும் என்பதிலே நான் மிகவும் உறுதியாக இருக்கிறேன். ஏனென்றால் மக்கள் போராட்டத்திலே சாரசாரையாக வந்து தங்களுடைய உணர்வை காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த உணர்வுகள் மலினப்படுத்தப்படக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இந்த பேச்சுவார்த்தையில் இணக்கம் காணப்பட்ட விடயங்களுக்கும் எனக்கு சம சம்பந்தம் இல்லை என்பதை உறுதிப்பட சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே மக்களுடைய போராட்டம் மலினப்படக்கூடாது என்பது என்னுடைய உறுதியான விடயமாக இருக்கிறது. ஆகவே இந்த விடயத்திலே என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாத ஒரு நிகழ்வாகத்தான் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று இருக்கிறது என்பதை நான் உங்கள் எல்லாருக்கும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு சலுகைகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. தேசிய ஓய்வூதிய தினத்தை முன்னிட்டு ஓய்வூதிய திணைக்களத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், ஏழு லட்சத்திற்கு மேற்பட்ட ஓய்வு பெற்ற சமூகத்தை பாதிக்கும் பல பிரச்சினைகள் இருப்பதை நாங்கள் அறிவோம். நாங்கள் ஓய்வு பெற்ற அமைச்சர்களை சந்திக்கிறோம். பிரதி அமைச்சர், செயலாளர், பணிப்பாளர் நாயகத்தை சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடுகிறோம். நாங்கள் இன்னும் அடையாளம் காண முடியாத பிரச்சினைகள் இருக்கலாம். இருப்பினும் உங்கள் பிரச்சினைகளை தீர்க்க அரசாங்கம் தனது பொறுப்பை நிறைவேற்ற எதிர்பார்க்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சம்பளம் அதிகரிக்கப்படாத ஏராளமான ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் இருப்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அவர்களுக்கு சலுகைகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கொள்கலன்கள் விடுவிப்பு விவகாரத்துடன் தொடர்புடைய பிமல் ரத்நாயக்கவை துறைமுக அபிவிருத்தி அமைச்சு விடயதானத்திலிருந்து நீக்கியுள்ளமை வரவேற்கத்தக்கது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார். கொள்கலன் விடுவிப்பு குறித்து முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கை தோற்றம் பெற்றுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: அரசாங்கம் தொடர்பில் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து சிவில் விமான சேவைகள் மற்றும் துறைமுகங்கள் அபிவிருத்தி அமைச்சு புரிதொருவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. கொள்கலன்கள் விவகாரத்தினால் அவர் துறைமுக அமைச்சு பதவியிலிருந்து நீக்கப்பட்டாரா என்பது தெரியவில்லை. அரசாங்கத்திற்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். கொள்கலன்கள் விவகாரத்துடன் தொடர்புடைய நபரை விலக்கி முறையான விசாரணைகள் மேற்கொள்வதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது என்ற நம்பிக்கை தோற்றம் பெற்றுள்ளது. சிறந்த தரப்பினருடன் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். புதிய துறைமுக அமைச்சர் துறைமுகங்களை சிறந்த முறையில் மறுசீரமைப்பார் என்று எதிர்பார்க்கிறோம் என்றார்.